மிக முக்கியமான ஒரு திறமையான வீரர், தடகள வீரர் எங்களோடு இணைந்திருக்கின்றார். இம்மாதம் 11ஆம், 12ஆம், 13ஆம் தேதிகளில் சிங்கப்பூரில் ஓபன் மாஸ்டர் சாம்பியன்ஷிப் தடகள போட்டி நடைபெற்றது. கிட்டத்தட்ட 12 நாடுகளிலிருந்து 1100க்கும் மேற்பட்ட வீர வீராங்கனைகள் பங்கு பெற்றிருந்தார்கள். இந்த போட்டியில் வந்து இலங்கையிலிருந்து 9 வீர வீராங்கனைகள் சென்றிருந்தார்கள் பங்கு பெற்ற. இந்த 9 பேரில் இருவர் மலையகத்தை பிறப்பிடமாக கொண்டு, மலையகத்தை வசிப்பிடமாக கொண்ட 2 வீரர்கள் அப்படின்னு சொல்லிக் கொள்வதில் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதில் ஒருவர் தான் மனுவேல் சத்தியசீலன். இன்றைய தினம் ஆதவனின் Thamizhe Vanakkam அதிதிகள் பகுதிக்கு வருகை தந்திருக்கின்றார். வணக்கம் மனுவேல் சத்தியசீலன்,
வணக்கம் சகோதரர்.
எப்படி இருக்கீங்க?
நல்லாவே இருக்கும், சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம். உங்களை இன்றைய தினம் ஆதவனுடைய கலையகத்தில் Thamizhe Vanakkam நிகழ்ச்சியில் அதிக பகுதியில் சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. பதக்கத்தோடு வந்திருக்கீங்க, நம்ம நாட்டுக்கு பெருமை சேர்த்திருக்கீங்க, வாழுகின்ற பிரதேசத்துக்கும் மலையகத்துக்கும் பெருமை சேர்த்திருக்கீங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. ஆரம்பத்தில் உங்களுடைய குடும்ப விவரத்தை சொல்லுங்களேன்.
நான் வந்து என் இருப்பிடம் வந்து உடப்சலா எம்எஸ்ங்கிற ஒரு தோட்டத்தில் தான். எங்கள் அம்மா அப்பா வந்து தோட்ட தொழிலாளி, நானும் ஒரு விவசாயி அப்படின்னு அவ்வளோதான் நம்ம இது பண்ணி சொல்லலாம். ஏன்னு கேட்டால் நம்ம ஒரு விவசாயியாக இருந்து இன்றைக்கி வந்து ஸ்போர்ட்ஸ் துறையில் வந்து 20 வருஷமாக இருக்கிறேன். 20 21 வருஷமாக இருக்கிறேன்.
அம்மா அப்பா பேரை சொல்லலாம்.
அம்மா பேர் வந்து விஜயலட்சுமி, அப்பா பேர் வந்து மணிவேல்.
நீங்களும் விவசாயம் செய்கிறீங்க, மலையகத்தில் பிறப்பிடமாக கொண்டு இருக்கீங்க. இந்த அழகான பயணம், இந்த சாதனை பயணம் எப்போ ஆரம்பிக்கப்பட்டுச்சு?
2001ஆம் ஆண்டு தான் முத முதல்ல ஆரம்பிக்கப்பட்டது. அந்த நேரத்தில் வந்து நாங்கள் வந்து நம்மளோட விளையாட்டு போட்டிகள்லாம் வைப்பாங்கல்ல, நான் அவுர்து உற்சவம்னு சொல்லுவோம் ஊரில், அது தான் முத முதல்ல நான் வந்து ஆரம்பித்தது.
ஊரில். முதல் முதல்ல நீங்கள் சொன்ன மாதிரி ஊரில் என்ன போட்டியில் பங்கு பெற்றீங்க?
நான் வந்து மரத்தன் ஓட்ட போட்டியில் தான் அந்த போட்டியில் தான் பங்கு பெற்ற பிற்பாடு அதே டைமில் தான் நம்மளோட மூத்த வீரர் மனோகர் அண்ணன் வந்து போயிட்டு இருந்தார்.
மரதன். ஆ ஆ ஆ
இதுக்கு ஏசியன் மீட் போயிருந்தார். அந்த நேரத்தில் வந்து அவரோட போயிட்டு முதலாம் இடம் பெற்றிருந்தார். அந்த நேரத்தில் நாங்கள் ஆரம்பித்த டைம் அப்போ எங்களுக்கு வந்து எனக்கே ஒன்று வந்துச்சு, இவர் மாதிரிக்கு நானும் ஒரு நேரம் சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்துச்சு.
ம் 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 ம்
அந்த அந்த நேரத்தில் தான் நான் ஆரம்பித்தேன் இந்த ஸ்போர்ட் விளையாட்டுத்துறையை.
அப்படி அப்படின்னா ஊரில் நடைபெற்ற ஒரு சித்திரை கொண்டாட்டம், இந்த மாதிரி பொது நிகழ்வில் வந்து போட்டிகளில் பங்கு பற்றி தான் வந்து நீங்கள் ஆரம்பிச்சீங்க அப்படின்னு வீதி ஓட்டப்போட்டி.
ஆமாம் ஆமாம்.
அந்த போட்டியில் எத்தனை இடம் வந்து ஞாபகம் இருக்கா?
ஓ கண்டிப்பாக. அந்த அந்த இடத்துல வந்து முதலாவது ஓடுற நேரம் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. எம்எஸ்ல தொடங்கி உடப்சலா போயிட்டு வரணும்.
ம்.
ஆனால் நான் ஃபுல்லாக முடிக்கலை, நான் பாதியிலே நிறுத்திட்டேன், ஓட முடியலை.
பாதியிலே நின்று கஷ்டம், ஓட முடியலை. ம்
அதற்கு பிற்பாடு ஒவ்வொரு இதாக பயிற்சிகள் மேற்கொண்டு ஐயா குலசூரி சமரசிங்க ஐயா அவர்களை என்னைய ஓடுறதை பார்த்துட்டு நீ ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு வருவேன்னு சொல்லி என்னைய வந்து அவர் நோபர்ட் பெரேரான் இருக்கார், அவர்கிட்ட பயிற்சி இருக்க என்னை அனுப்புனார்.
ம். ம். ஆஹா.
அதற்கு பிற்பாடு ஒவ்வொரு பயிற்சிகளையும் கொண்டு மேற்கொண்டு தான் இந்த அளவுக்கு சாதிச்சிருக்கோம்.
இந்த அளவுக்கு சாதிக்க நிச்சயமாக. உங்களுடைய பயணம் இப்படியெல்லாம் போய் கொண்டு போய் எல்லோருடைய வாழ்க்கையிலும் சதீசீலன் பாடசாலை வாழ்க்கை இல்லைன்னா ஸ்கூல் கல்லூரி வாழ்க்கை மறக்க முடியாது. எல்லாரும் கடந்து வந்திருப்போம்.
ஆமாம்.
பாடசாலை வாழ்க்கையில் விளையாட்டு போட்டிகள் எல்லாம் பங்கு பெற்றிருக்கீங்களா?
கண்டிப்பாக. நான் வந்து முதல் ஆரம்ப கல்வி படித்தது வந்து MS Tamil மகா வித்யாலயம்.
ம்.
அதற்கு பிற்பாடு வந்து டலோஸ் தமிழ் மகா வித்யாலயத்தில் தான் படித்தேன்.
ம்.
8ஆம் ஆண்டு படிக்கிற நேரம் தான் முதல் முதலாக எம்எஸ் மைதான எம்எஸ் ஸ்கூலில் வந்து ஸ்போர்ட்ஸுங்கிறது ஆரம்பிச்சது. அதுதான் முதல் முதல் எங்களோட தோட்டத்துக்கும் பாதிக்கும் சரி, எங்களோட ஊருக்கும் சரி, அதுதான் முதல் விளையாட்டு போட்டியாக இருந்துச்சு. அதில் வந்து தூரம் நம்ம வந்து லாங் ஈவெண்ட் தானே செய்கிறோம்.
ம். ம்.
அந்த ஈவெண்ட்டில் வந்து என்னால் நான் பெஸ்ட் வருவேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். எல்லாத்துக்கும் நான் சொல்லிட்டேன் நான் பெஸ்ட் அடிச்சிருவேன்னு. ஆனால் அந்த இடத்துலையும் நான் 4வது இடத்துல தான் வந்தேன்.
ம்.
அது அந்த டைமில் வந்து long jump, high jump, 100 metre அந்த மாதிரி ஈவெண்ட் வந்து நல்லா செஞ்சேன்.
ம். ம்.
அப்போ அந்த இதுலேயும் நம்ம வந்து சாம்பியன்ஷிப்பும் எடுத்திருக்கேன் நான் அந்த இதுகள் பாடசாலை பின்.
பாடசாலை காலகட்டத்தில். ம். ம்.
அதற்கு பிற்பாடு நம்மளோட எந்த விளையாட்டுத் துறைகளில் வந்து மிகவும் முக்கியமாக கொண்டு வந்து விட்டது வந்து இந்த லாங் ஈவெண்ட் தான்.
தூர தூர நடை, 5000 மீட்டர் இல்லைன்னா மாரதன் ஓட்ட போட்டி, இது மாதிரி நெடுந்தூர ஓட்டங்களில் வந்தால் நீங்கள் அதிகமாக போட்டிகளில் தான் பங்கு பெற்றிருக்கீங்க.
தூர பயணம். ஓ 5000 மீட்டர் மாரத்தான் ஓட்ட போட்டி அதிகமாக பங்கு பெறுறது.
நீங்கள் பாடசாலை காலகட்டத்தில் நீங்கள் திறமையை வெளிப்படுத்தியிருக்கீங்க. உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய இப்போ வந்து நீங்கள் நிறைய பேரிடம் ஆலோசனை வழிமுறைகள் இல்லைன்னா பயிற்சிகள் பெற்றுக்கொண்டிருக்கலாம், பயிற்சி உங்களுக்கு கிடைத்து கொண்டிருக்கும்.
ஆமாம்.
ஆனால் நீங்கள் சாதாரண ஒரு மலையக பிரதேசத்தில் சாதாரண ஒரு வீட்டில் மலையகத்தில் தேயிலை தோட்டத்தில் வளர்ந்த தாய் தந்தையினுடைய குடும்பத்தில் பிறந்து நீங்கள் அதுக்கு பிறகு வந்து ஸ்கூலில் நீங்கள் போட்டியில் பங்கு பெற்றி உங்களுக்கான பாதையை உங்களால் முடியும். நம்மளை ஊக்குவிக்கிறதுக்கு ஒருத்தர் கண்டிப்பாக வேணும், இல்லைன்னா நம்மளை தூண்டுகோலாக இருக்கிறதுக்கு ஒன்று வேணும். உங்கள் வாழ்க்கையில் ஆரம்பத்தில் அப்படி ஒரு தூண்டுகோல் ஒரு ஊக்குவித்தது யார்?
கண்டிப்பாக சொல்லுவேன். அந்த நேரத்தில் வந்து என் அம்மாவை சொல்லுவேன், எங்கள் அப்பாவை சொல்லுவேன்.
ம்.
என்ன கேட்டால் நான் வந்து நம்மளை பொறுத்தளவு அந்த டைமில் வந்து வீட்டில் ஒரு நேரம் சாப்பாடு சாப்பிட்றதுங்கிறது வந்து கேள்விக்குறியான விஷயம். என்ன கேட்டால் அந்தளவுக்கு கஷ்டமாக இருந்துச்சு.
ம். ம்.
கஷ்டமான சூழ்நிலையில தான் நாங்கள் வாழ்ந்தோம். அம்மா வந்து ஸ்டேட்டில் கொழுந்து பறிச்சுட்டு வந்து மேலதிகமாக நம்மளோட தோட்டங்களில் காய்கறி போட்டிருப்போம்.
ம்.
அந்த இதுலேயும் வேலை செஞ்சுட்டு நமக்கு வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்க நேரம் அம்மா சொல்லுவாங்க, சரி நீ ஓடுற தானே ஓடு, உனக்கு நான் உனக்குரிய இதுகளை வந்து நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி அம்மா அப்பா தான் என்னை ஊக்குவிச்சாங்க.
ம். அம்மா அப்பா தான்.
ஆமாம் ஆமாம்.
ரைட்டு. நீங்கள் பேசும்போது சொன்னீங்க, ஒருவேளை சாப்பாடு கூட கஷ்டப்பட்டீங்க அப்படின்னு சொல்லி. வறுமை கஷ்டம், வறுமை வந்து உங்களுக்கு இந்த போட்டியில் அந்த சாதிக்கிறதுக்கு தடையாக இருந்துச்சா?
கண்டிப்பாக இருந்துச்சுன்னு சொன்னால் என்னென்னு கேட்டால், நாங்கள் வந்து நம்ம ஒரு ஸ்போர்ட்ஸ் வந்து ஆரம்பிக்கிற நேரம் நம்ம நினைப்போம், ஈஸியாக ஓடிடலாம்னு நினைப்போம். ஆனால் அந்த களத்துக்கு இறங்கின பிற்பாடு தான் தெரியுது, முதல்ல வந்து நம்ம வந்து ஊருக்குள்ளே ஓடுறோம், அதுக்கு பிற்பாடு ஊர்லேருந்து நம்ம தெரிவாகிறோம் கொட்டாஸ், அதாவது நம்ம டிஸ்ட்ரிக்ட் பிரதேச, அதுக்கு பிற்பாடு டிஸ்ட்ரிக்ட் இதுக்கு போகிற நேரம் நுவர்லி டிஸ்ட்ரிக்ட் போயிடுவோம்.
பிரதேச ம்.
போன பிற்பாடு தான் தெரியும், அடாடா இத்தனை பேர் வந்திருக்காங்களே, இவங்கள்ட்ட நம்ம எப்படி ஒரு பெஸ்ட் செகண்ட் தேர்டுக்குள்ளே வந்து நம்ம ஒரு இதுக்கு போகிறது. அங்கனைக்கும் நம்ம சாதிச்சு போயிட்டோம்னு சொன்னால் நம்ம மத்திய மாகாண ரீதிக்கு போயிடுறோம். மாகாண ரீதிக்கு போனதுக்கு பிற்பாடு அங்கனைக்கு வந்து கிட்டத்தட்ட நம்மளோட எத்தனை பேர் வந்தாலும் நேஷ்னல் தேசிய விளையாட்டு போட்டிக்கு எடுக்கிறது வந்து 10 பேர் எடுப்பாங்க.
ம்.
லாங் ஈவெண்ட்டில் வந்து 10 பேர் எடுப்பாங்க. எனக்கு கேட்டால் பெஸ்ட் செகண்ட் தேர்ட் போக 10 பேர் எடுப்பாங்க. ஒவ்வொரு மாகாணத்துலையும் 9 பேர், 10 பேர் எடுத்து 9 மாகாணத்துலையும் எடுத்து 90 பேரோட தான் நம்மளோட ஸ்போர்ட்ஸை வந்து அந்த நேரத்தில் களத்தில் விடுவாங்க.
ம்.
அந்த 10வது இடத்தை பிடிக்கிறது வந்து ரொம்ப கடினம்.
ம்.
ஏன்னு கேட்டால் நுவர்லியை பொறுத்தளவு அதிகமான ஓட்ட வீரர்கள் இருப்பாங்க அந்த நேரத்தில்.
ம்.
அப்படித்தான் இருந்தாங்க. இப்போ வந்து எல்லாமே கடந்து போயிட்டாங்க, வர்றதில்லை.
சரி. ம்.
அந்த இடத்துலயே நாங்கள் போயிட்டு இந்த இடத்துல சாதிச்சு வந்திருக்கோம்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப கஷ்டமான டைமில் தான் நாங்கள் அந்த இடத்துல ஓடணும்.
ம். ம்.
நாங்கள் போகிறதுக்கு நாங்கள் போவோம், பஸ் காசு இருக்காது.
ம். ம்.
கண்டிப்பாக அம்மா வந்து யார்கிட்டயாச்சும் கடனை வாங்கி கொடுப்பாங்க 2001 2002லலாம்.
ம். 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 ம்.
அதுக்கு பிற்பாடு நான் வந்து என்ன செஞ்சேன், நமக்குன்ட்டு ஒரு தொழில் வேணும், தொழில் ஒன்று இருந்தால் தான் இந்த இதை வந்து நம்ம செய்யலாம் அப்படிங்கிறத அம்மாவோட விவசாயம் செஞ்சுக்கிறதாவுக்குள்ள காய் மரக்கறி எடுத்து விற்கிறது, நம்ம நுவர்லேயும் காக்கப்படி போல் அப்படி இப்படின்னு கொண்டு போய் விற்று எனக்குன்ட்டு ஒரு வருமானத்தை உருவாக்கிட்டேன்.
ம். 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 வருமானத்தை. ம்.
உருவாக்கிட்டு தான் அதே தொடர்ந்துக்கிட்டே நான் அந்த ஸ்போர்ட்ஸை வந்து ஆரம்பிச்சுட்டு வந்துருக்கேன், கொண்டு தோற்று கொண்டு வந்திருக்கேன்.
சரி. ஆரம்பத்தில் வறுமை உங்களுக்கு ஒரு தடையாக இருந்திருக்கு. நீங்கள் அதாவது ஏதாவது ஒரு போட்டி நடைபெற இடத்துக்கு ஒரு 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 பேருந்து பஸ்லையோ இல்லாட்டி ஒரு 3 வீலர் ஆட்டோலையோ நீங்கள் போக முடியாத அளவுக்கு பண தட்டுப்பாடு இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அந்த வறுமையை வந்து நீங்களாகவே தான் சுயமாக வந்து வேலை செய்து விவசாயம் செய்து அதை நீங்கள் இல்லாமாக்கியிருக்கீங்க. இப்போ நீங்கள் இப்போ சிங்கப்பூர்லேருந்து இப்போ வரும்போது நான் காணக்கூடியதாக இருந்துச்சு, நிறைய தொலைக்காட்சி, நிறைய வானொலி நிறுவனங்கள்லேருந்து நீங்கள் வரும்போது விமான நிலையத்துக்கே வந்து உங்களை வரவேற்று மாலை அணிவித்து வாழ்த்துக்கள் தெரிவித்த காணக்கூடியதாக இருந்துச்சு. நான் உங்களோட கேட்குறேன், ஆரம்பத்தில் உங்களுக்கான திறமை இது வளர்ந்த பிற்பாடு நீங்கள் சாதிக்க பயணித்து கொண்டு போகும்போது உங்களுக்கு எவ்வாறான உதவிகள் கிடைச்சு? உதவிகள் கிடைச்சதா இல்லாட்டி உதவிகள் கிடைக்கலையா? அதுவும் எப்படி சமாளிச்சிங்க?
இப்போ நம்ம உண்மையிலே இந்த இது வந்து நீங்கள் நல்ல கேள்வின்னு கேட்டிருக்கீங்க. என்னென்னு கேட்டால், நம்மளோட சமுதாயத்தில் உள்ளவங்க நம்ம சமூகத்தை முன்னுக்கு கொண்டு வரணும்னா நம்மளால தான் மட்டும்தான் முடியும்.
ம் ம்.
ஏன்னு கேட்டால் அது அந்த இதில் வந்து நாங்கள் வந்து பல நாடுகளுக்கு போயிருக்கோம், பல போட்டிகளில் வந்து சந்திச்சிருக்கோம். சந்தித்து நம்ம வந்தாலும் நம்மளை வந்து ஒரு கௌரவிக்கிறது வந்து உண்மையிலே அது வந்து நம்ம நினைக்கும், நம்மளை கௌரவிக்கணும் அப்படிங்கிற இதில் வந்து நம்மளை கௌரவிப்பாங்களே எதிர்பார்ப்போம்.
எதிர்பார்ப்பு. ம்.
அந்த இதில் வந்து பார்க்குற நேரம் யாருமே அந்த இதில் வந்து இருக்கலை. அதுக்கு பிற்பாடு நான் ஒரு முடிவு எடுத்தேன். அட நம்மளோட தேசிய மட்டத்தில் வந்து சர்வதேச மட்டத்துக்கு போயிருக்காங்க நம்மளோட மலையகத்தில் உள்ளவங்க, அவங்கள வந்து நம்ம இதில் வந்து எந்த சொந்த இதில் வந்து செய்யணும், ஒரு கௌரவ இதில் ஒன்று செய்யணும் அப்படின்னு சொல்லி 2019ஆம் ஆண்டில் வந்து நான் வந்து மலையகத்தில் சார்ந்த எல்லா சாதித்தவங்க அதில் வந்து குறிப்பாக மனோகரன் அண்ணா, பத்மஸ்ரீ அண்ணா, சந்திரதாஸ் அப்படின்னு சொல்லி பல பேர் இருந்தாங்க.
ம். ம். உங்களோட சொந்த.
அவங்களெல்லாம் ஒரு கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் 80 பேருக்கு மேலே எந்த சொந்த செலவில் வந்து அவங்கள வந்து கௌரவிப்போல செஞ்சேன்.
ம் ம் ம்.
நம்மளோட ஊரில் உடப்சலாவிலேருந்து எம்எஸ்டி ஊர்வலமாக கொண்டு வந்து அந்த மாதிரி செஞ்சது. பிற்பாடு அன்றைய தினமே எனக்கு வந்து ஒரு முடிஞ்சு 3 நாள் இருக்கும் எனக்கு இந்தியாவுக்கு போகிறதுக்குரிய வாய்ப்பு கிடைச்சிருச்சு.
உங்களுக்கு ம் ம்.
எனக்கு அதுக்கு போகிறதுக்குரிய பணம் கிடையாது. எனக்கு எனக்கு வந்து நான் என்கிட்ட இருந்த காசெல்லாம் போட்டு இது பண்ணிட்டேன்.
ஆஹா. ம்.
அதற்கு பிற்பாடு நான் என்னடா செய்யறதுன்னு இருக்க நேரம் இப்படியாப்பட்ட ஒருத்தர் என்ன ஏன் இந்த மாதிரிக்கு ஒரு கௌரவிப்பு செஞ்சுருக்காங்க, அவர் எதுக்காக செஞ்சாருன்னு சொல்லி நீங்கள் வந்து இதில் வந்து தேடினாங்க.
ம். சிஐடியில்.
ஆமாம், தேடி பார்த்துட்டு யாப்பான்ட்டு ஒருத்தர் வந்து வளப்பண்ணையில் இருக்கார்.
ம்.
அவர் வந்து வீட்டுக்கு வந்தார். வீட்டுக்கு வந்து என்ன உங்களுக்கு என்ன எதுக்காக நீங்கள் இந்த இதுகள் செஞ்சீங்க, யார் தனிப்பட்ட முறையா இல்லைன்னா யாரும் உங்களுக்கு உதவி செஞ்சாங்க? நான் சொன்னேன் எனக்கு இதுதான் காரணம், நம்மளோட மலையகத்தில் உள்ள விளையாட்டு வீரர்களை வந்து நான் கௌரவப்படுத்தணும், அது ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும்னு சொல்லி தான் நான் இது பண்ணேன்.
ம் ம்.
அதுக்கு பிற்பாடு பல பேர் செஞ்சுருக்காங்க.
ம்.
அது அப்புறம் அவர் சொன்னார், அடுத்து வந்து நீங்கள் என்ன மாதிரி இப்படி ஒரு வாய்ப்பு வந்திருக்கு, எனக்கு போகிறதுக்குரிய வாய்ப்பு பணம் இல்லை அப்படின்னு சொன்ன பிற்பாடு ஏமனட் லங்கா உடப் சொல்லாவில் அந்த நிறுவனத்தில் முகாமையாளர் அந்த மேனேஜர் இருக்கார் சுகத் ஞானசன், அவரை போய் அறிமுகப்படுத்தி எனக்கு அந்த இதில் 2 டூர் போகிறதுக்குரிய வாய்ப்பை வந்து எடுத்து கொடுத்தாங்க உடப்சலா ஏபனட் லங்கா நிறுவனத்தை
ம். அதுதான் முதல் முதல் உங்களுக்கு கிடைச்ச உதவி.
உதவி. அதற்கு முன்னுக்கு கிடைச்ச ஒரு இதுகள், அதுக்கு முன்னுக்கு நான் போனேன் வெளிநாட்டு பயணத்துக்கு வந்து அதற்கு முன்னுக்கு வந்து 2017ஆம் ஆண்டு வந்து சைனா போனேன் ஏசியன் மீட்.
ம் ம் ம். வெளிநாட்டு பயணத்துக்கு.
அந்த டைமில் வந்து எனக்கு வந்து உதவி செஞ்சாங்க வந்து நம்ம நுவரெலியா லயன்ஸ் கிளப் ஒரு 20,000 கொடுத்து உதவி செஞ்சாங்க.
சரி, ஓகே.
அதையும் சொல்லணும் எனக்கு கேட்டால் அதுதான் முத முதல்ல எனக்கு கிடைச்சது.
சரி, முதல் முதல் கிடைத்தது. இப்போ உங்களுக்கு நிறைய பேர் வந்து உதவி செய்திருக்காங்க. நீங்கள் முதல் முதல் சென்ற வெளிநாட்டு பயணம் எது? போட்டியில் பங்கு பெற்றதுக்காக?
2017ஆம் ஆண்டு சைனாவில் நடந்துச்சு 20வது ஆசிய விளையாட்டு போட்டி.
ம்.
அதில் வந்து கிட்டத்தட்ட 11 நாடுகள் பங்கு பெற்றாங்க.
ம்.
அதில் முதல் போட்டியிலேயே நான் பங்கு பெற்று தங்கப்பதக்கத்தை வென்று இந்த நாட்டுக்கும் மலையகத்துக்கும் பெருமது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
நீங்கள் பங்கு பெற்ற முதல் போட்டியிலேயே தங்க என்ன போட்டி அது?
முதல் அது வேக நடை போட்டி.
வேக நடை 5000 மீட்டரா?
5000 மீட்டர்.
ஆஹா. எத்தனை வீரர்கள் பங்கு பெற்றிருந்தாங்க?
அதில் வந்து 30க்கும் மேற்பட்ட நாடுகள் வந்திருந்தாங்க. எப்படி 40க்கும் மேற்பட்டவர்கள் பங்கு பெற்றிருப்பாங்க.
பங்கு பெற்றிருந்தாங்க. அதுதான் முதல்.
முதல்.
இப்போது எத்தனை நாடுகளுக்கு நீங்கள் போயிருக்கீங்க?
நான் போயிருக்கிறது வந்து ஒரு 6 நாடுகளுக்கு.
இப்போ இன்றைய வரைக்கும் சிங்கப்பூரோடு சேர்ந்து.
6 நாடுகளுக்கு போய், ஆனால் இந்தியாவுக்கு ஒரு 3-4 தடவை கூடுதலாகவே போயிருக்கேன், அதிகமாக போயிருக்கேன்.
இந்தியாவுக்கு அதிகமாக போயிருக்கீங்க. உலக நாடுகளை பார்க்கும்போது 6 நாடுகளுக்கு சென்றிருக்கீங்க.
ஓ
இன்று நான் என்னோடு பேசும்போது சிங்கப்பூரில் வந்து நடைபெற்ற இந்த ஓப்பன் மாஸ்டர் சாம்பியன்ஷிப்பில் வந்து உங்களுக்கு 2 பதக்கங்கள் கிடைச்சிருக்கு. மொத்தமாக இது வரைக்கும் நீங்கள் எத்தனை பதக்கங்கள் வென்றிருக்கீங்க? ஞாபகம் இருக்கா?
கண்டிப்பாக. எனக்கு கேட்டால் பதக்கங்கள் தான் நம்மளோட வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வைக்கிறதுக்கு வந்து வீட்டில் இடம் இருக்காது நமக்கு வந்து. இந்த மாதிரி இதுகள்னா கிட்டத்தட்ட நாம் கையில் 300க்கும் மேற்பட்ட மெடல்கள் இருக்குது, பதக்கங்கள் இருக்குது, வெற்றி பெற்ற பதக்கங்கள் வெளிநாடுகளுக்கு.
பதக்கங்கள் வெற்றி பெற்றிருக்கீங்க. 300 இலங்கை உட்பட வெளிநாடுகள் சேர்ந்து பெற்றுக்கொண்டு. சரி, இதில் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்களா இருந்தால் ஒரு ஆரம்பத்தில் ஒரு வறுமை கோட்டில் இருந்தீங்க. இப்பையும் நாங்கள் அதை கடந்து வரதுக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் உங்களுக்குள்ளே இருக்க திறமையை கண்டு உங்களை அந்த பாதையில் கொண்டு போகிறதுக்கு உங்களுக்கு ஊண்டுகோலாக தூண்டுதலாக இருந்தது வந்து உங்களுடைய அம்மா தான். அவங்க தான் நீ போப்பா, நீ நட, நீ பயணம் செய், நான் உனக்காக இருக்கேன் அப்படின்னு சொல்லி விவசாயம் செய்தாங்க. முதல் முதல் நீங்கள் சீனாவில் இந்த பதக்கத்தை வென்ற பிற்பாடு அம்மா எப்படி தொலைக்காட்சி மூலம் ஏதாவது அறிஞ்சு கொண்டாங்களா, இல்லாட்டி நேரில் வந்து தான் அம்மாட்ட சொன்னீங்களா? சொல்லும்போது அம்மா சந்திக்கும் போது அந்த சந்தர்ப்பம், அந்த அனுபவம் எப்படி இருந்துச்சு?
அம்மா வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதற்கு மேலேயும் எனக்கு சந்தோஷப்பட்டது வந்து ஒரு ஆள், என் மனைவி.
ஆ.
என்ன கேட்டால் நான் அதை இன்றைக்கு சொல்லலை.
ம்.
என்ன கேட்டால் இந்த மனைவி தான் இன்றைக்கு வந்து என்ன 3 பசங்கள் இருக்காங்க.
ஆஹா.
என் மகன், மூத்த மகனுக்கு வந்து 18 வயசு ஆயிடுச்சு, இளையவளுக்கு வந்து 13 வயசு, மற்றவனுக்கு வந்து 4 வயசு சின்னவனுக்கு.
ம் ம் ம்.
குடும்பத்தில் நம்ம ஒரு இந்த குடும்பஸ்தனாக இருந்துக்கிட்டு இத்தனை வருடம் இந்த விளையாட்டுத்துறையில் சாதிக்கிறேன்னா கண்டிப்பாக வீட்டில் உள்ள நம்ம என் மனைவி ஒத்துழைப்பு கொடுக்கலன்னு சொன்னால் நான் அந்த அளவுக்கு சாதிச்சிருக்க முடியாது.
முடியாது முடியாது விஷயம்.
ஏன்னு கேட்டால் குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டு நீ இந்த அளவுக்கு ஓடுறதுக்கு எங்களுக்கு இந்த ஸ்போர்ட்ஸில் நீ மின்னுக்கு வான்னு சொல்கிறது வந்து பெரிய பெரிய
ம் ம் ம். உண்மை வரப்பிரசாதம்.
வரப்பிரசாதம். என்ன கேட்டால் அவங்களோட இயலாதுன்னு சொன்னாங்கன்னா நான் இந்த இதுக்கு வந்திருக்க இயலாது.
ம் ம்.
அதே நேரத்தில் இந்த மனைவிக்கும் முதல்ல நன்றி சொல்லணும். அவங்கனால தான் இன்றைக்கி வந்து இந்த இடத்துல நான் முக்கியமாக நிற்கிறதுக்கும் காரணம். நான் நீங்கள் போயிருங்க, நீங்கள் போங்க, நான் வந்து பிள்ளைகளையும் பார்த்துக்கிறேன், தோட்டத்தையும் பார்த்துக்கிறேன், அம்மா அப்பா பார்த்துக்கிறேன்னு சொல்லி இருக்காங்க.
ம்.
அது வந்து பெரிய தேவப்பிரியா.
அவங்களோட பேர் என்ன? ம். ரைட். அவங்களுடைய ஒத்துழைப்பு தான். அதாவது வாழ்க்கையில் வந்து சாதிக்கணும்னு நினைக்கிற ஒவ்வொரு மனிதருக்கும் இன்னொரு தாய் அப்படின்னு சொல்லி சொல்லலாம் மனைவியை. ஸோ உங்களுடைய மனைவி, ஸோ அவங்களுக்கும் வாழ்த்துக்களை நாங்களும் இந்த நேரம் தெரிவிக்கிறோம்.
சதீஷ் இல்லை.
நீங்கள் களத்தில் முதல் முதல் நீங்கள் வெளிநாட்டு போயிட்டு ஓடுறதுக்காக களத்தில் நிற்கும் போதும் சரி, இல்லைன்னா இலங்கையில் சர்வதேச தேசிய மட்டத்திலும் நீங்கள் நிற்கும் போதும் சரி, அந்த நேரம் உங்கள் மனதில் வந்து தோன்றிய ஏதாவது எண்ணங்கள், அந்த நொடிப்பொழுதுல தோன்றிய எண்ணங்கள், இப்போ கடல் கடந்து நம்ம வெளிநாட்டில் வந்து ஓட்டத்துக்காக நிற்கிறோம், இந்த நேரம் அந்த அந்த மனநிலை எப்படி இருந்தது?
கண்டிப்பாக என்னென்னு கேட்டால் நம்ம பார்க்குறோம், இப்போ ஸ்டேடியத்துக்கு போயிட்டோம்னா இங்கே வந்து நம்ம தெரிவு செய்கிறாங்க.
ம்.
இங்கே தெரிவு செய்கிற நேரம் எல்லாமே ஏப்போ சாமியில் அப்படி இதுகளில் இருப்பாங்க. போட்டியில் பங்கு பெற.
போட்டியில் பங்கு பெற்ற வாடுறவங்க.
ஆமாம் ஆமாம், இங்கே செலெக்ஷன் மீட்டுக்கு வருவாங்க. ஆனால் சாதாரண ஒரு தோட்ட தொழிலாளர்களே நம்ம வந்து அவங்களுக்கு வந்து என்னென்னு கேட்டால் அவங்களுக்கு ட்ரைனிங் பண்ணுறதுக்கு சம்பளம் எல்லாம் கொடுத்து அவங்க ட்ரைனிங் பண்ணுற மட்டும்தான் வேலையாக இருக்கும்.
ம்.
நமக்கு வந்து அப்படி இல்லையே, நம்ம வந்து தொழிலையும் பார்த்துக்கணும், அம்மா அப்பாவையும் பார்த்துக்கணும், அது இல்லாமல் ட்ரைனிங் பண்ணிக்கிட்டால் தான் இந்த இதுகளுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி அங்கே நீங்கள் போகிற நேரம் அவங்க ஒவ்வொருத்தரையும் பார்த்த அடடா உருவத்தை இல்லை அவங்களோட வேக்கவுட் பார்க்குற நேரமே விலங்கு தானே வார்ம் பண்ணுவாங்க.
ம். ம். உருவத்தை பார்க்கும்போது. ம்.
அடடா இப்படியாப்பட்டவங்களோட எப்படா மோதி ஜெயிச்சு போகிறது அப்படிங்கிற மன பயம் ஒன்று இருக்கும்.
பயம்.
ஆனால் மன தைரியம் இருக்கும், என்னடா படிச்சு போடலாம் அப்படிங்கிற மனதை இது பண்ணிக்கிட்டு அந்த மாதிரிக்க போட்டிகள் பல போட்டிகளில் வந்து என் மனதைரியத்தால் அந்த இடத்துல போய் நான் ஜெயிச்சிருக்கேன்.
ம். அது
என்கிட்ட மனதைரியம் தான் ஒரு மனுஷனுக்கு வந்து எந்த ஒரு இதுலையும் முன்ன கொண்டு வர்றதுக்கு.
ம். ம்.
அந்த இதில் தான் நான் இன்றைக்கு வந்து சாதிச்சு நிற்கிறேன்னு நினைக்கிறேன்.
நிச்சயமாக. நீங்கள் சொன்னீங்க, நீங்கள் போட்டிக்கு போகும்போது விமானப்படையாக இருக்கட்டும், இல்லைன்னு சொன்னால் போலீஸாரை சார்ந்தவங்களாக இருக்கட்டும், இல்லைன்னு சொன்னால் காவல்துறையை சார்ந்தவங்க வந்து இந்த போட்டியில் பங்கு பெற்று வரும்போது அவங்களுடைய உடற்பயிற்சியெல்லாம் பார்த்து கொஞ்சம் அச்சம் கொண்டீங்க, பயம் வந்துச்சு அப்படின்னு சொன்னீங்க. நீங்கள் இப்போ இதுக்கு குறிப்பிட்ட தூரம் வெளிநாடுகளுக்கெல்லாம் போகும்போது அங்கே நீங்கள் நிறைய சக வீரர்களை பார்த்துரும், வெளிநாட்டு வீரர்களாக இருக்கட்டும், இல்லை நம்ம நாட்டில் உங்களோடு வர்ற வீரர்களாக இருக்கும், அவங்க அதுக்காக தங்களை தயார்படுத்தி கொள்றதுக்கு மிக முக்கியமாக வந்து சாப்பாடு விஷயம். ஸோ அதுக்காக கட்டுப்படுத்தி கொள்வாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது நீங்கள் சாப்பாடு விஷயத்தை அதுக்காக விசேடமான ஏதாவது ஏதாவது சாப்பிட்டீங்களா? அது குடிப்பாங்க, சத்து உணவுகள் எல்லாம் சாப்பிடுவாங்க, அப்படி ஏதாவது இருந்ததா? இல்லாட்டி அம்மா கொடுக்குற சாப்பாடு, மனைவி கொடுக்குற சாப்பாட்டோட நம்பிக்கை தான் பயணமாக இருந்துச்சா? எப்படி?
கண்டிப்பாக நல்ல ஒரு கேள்வி இது. வந்து என்னன்னு கேட்டால் பாருங்க, நமக்கு வந்து அங்கே வந்து இயற்கையான தாவரங்கள் தான் கிடைக்குது.
மரக்கறி.
அந்த தாவரங்கள் தான் நம்ம மரக்கறி தான் முக்கியமான எங்கள்கிட்ட சாப்பாடுன்னு சொன்னால் மரக்கறி தான். அதுவும் இல்லாமல் எங்களுக்கு சரியான எங்களுக்கு ஆசை இருக்குது. அவங்களோட அவங்க வந்து மாவெல்லாம் சத்து மாவெல்லாம் குடிப்பாங்க, அது இல்லாமல் டேப்லெட் யூஸ் பண்ணுவாங்க அவங்களுக்கு இது பண்ணுறதுக்கு. அப்படியெல்லாம் இருக்கிற எங்களுக்கு சரியான ஆசையாக இருக்கும், இப்படியெல்லாம் யூஸ் பண்ணணும்னு முடியாது. என்கிட்ட பொருளாதாரம் பிரச்சனைகள் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் களத்தில் போய் நிற்கும் போது எங்களுக்கு வந்து ஒவ்வொருத்தரும் பேர் ஷூ முக்கியமாக ஷூ போட்டிருப்பாங்க. அவங்க போட்டிருக்க ஷூவை பார்த்தோம்னு சொன்னால் மரத்தன் பெயர் அதுக்குன்னு துண்டாகவே இருக்குது. அது வந்து ஓடுற நேரம் ஃபஞ்ச் பண்ணி கொடுக்கும்.
ஆ ஆ ஆ.
அந்த காப்பட்டில் ஓடுற நேரமும் இது பண்ணுற நேரம் ஃபஞ்ச் பண்ணி கொடுக்கும், நமக்கு அந்த இது பண்ணி கொடுக்கணும்.
ம். ம்.
அந்த மாதிரி பேரெல்லாம் போட்டிருப்பாங்க. நான் வந்து வெறுங்காலோட தான் ஓடணும்.
ஆஹா. நான் கேள்விப்பட்ட இந்த முறை சிங்கப்பூரில் நடைபெற்ற போட்டியில் நீங்கள் ஷூ இல்லாமல் வெறுங்காலில் தான் பயணம் செய்தீங்க, ஓடுனீங்க அப்படின்னு.
அப்போ எங்களுக்கு வந்து வெறுங்காலோட ஆமாம் பதக்கம்.
அப்படி வெறுங்காலில் ஓடி தான் பதக்கம் வேண்டீங்க. ம். ம். ம்.
சரி, அதே அந்த டைமில் வந்து எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. என்கிட்ட அவங்க ஷூவெல்லாம் போட்டுட்டு ஓடுற நேரம் எங்களுக்கு வந்து சரியான கஷ்டமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் சாப்பாடும் அந்த மாதிரி தான். அவங்களுக்கு வந்து நான் ஒவ்வொரு போட்டிக்கு போயிட்டோம்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து ஏப்போ சாமி எல்லாத்துக்குமே சாப்பாடு ட்ரிங்க்ஸ் எல்லாமே கொடுப்பாங்க.
ம். ம்.
நாங்கள் வந்து எங்களோட சொந்த காசில் தான் போய் சாப்பிட்றது எல்லாமே இது பண்ணணும்.
நீங்க சொல்ற இந்த விஷயம் வந்து இலங்கையில போட்டி நடக்கும்போதா, இல்லைன்னா உங்களோடு நீங்க சொல்லுகின்ற துறையை சார்ந்த சக வீரர்கள் வெளிநாட்டுக்கு வரும்போது அவங்களுக்கு அந்த மாதிரி நடக்குதா?
இல்லை, இலங்கையை பொறுத்தளவும் இலங்கையில் செலெக்ஷன் நடக்கிற நேரமும்
இலங்கையில போட்டிகள் சரி தெரிவு நடந்து கொண்டிருக்கும் போது சரி.
ஒரு சில டைமுங்கள்.
ம். ம்.
அது இல்லாமல் வெளிநாடுகள் போயிட்டோம்னா அவங்க கொடுக்குறாங்க.
ம்.
கொடுத்தாலும் அந்த சாப்பாடு வந்து எங்களுக்கு சாப்பிட முடியாது.
ம். ம்.
ஏன்னு கேட்டால் அந்த சாப்பாடு வந்து என்ன எப்படி வச்சிருக்காங்கன்னே தெரிய மாட்டேங்குது.
அந்த உணவுகளை, அந்த நாட்டோட உணவுகள் உங்களுக்கு ம்.
உணவுகள் நான் ஆமாம் ஆமாம் சைனீஸாக உணவு கொடுக்குறோம். நம்மள வந்து இந்த நம்ம சோறு இந்த இதுகளை சாப்பிட்டு பழகிட்டோமா, அதனால அந்த இதுகள் வந்து சாப்பிட முடியாது.
ம். ம்.
அதுக்கு பிற்பாடு நாங்களே ஆர்டர் கொடுத்து நம்ம இந்தியன் ஃபுட் அந்த இதுகளை எடுத்து சாப்பிட்றது, அதனால இதுக்கு பிடிக்கிறது.
குறிப்பாக வந்து ஒவ்வொரு துறையிலையும் ஏதேனும் சாதிக்கணும்னு சொல்லி பயணிக்கிறவங்க ஒரு சாதனை வந்து இலகுவாக கிடைக்காது. ஏதேனும் ஒன்று தியாகம் செய்ய வேண்டும், பரித்தியாகம் பண்ணணும். இப்போ உதாரணத்துக்கு உங்களோடு பேசிக்கொண்டிருக்க நாங்கள் வானொலியிலும் தொலைக்காட்சியிலும் நாங்கள் ஒரு அறிவிப்பாளராக நிகழ்ச்சி தொகுத்து வழங்கி கொண்டு இருக்கும்போது எல்லாருக்கும் பொருந்தாது. நான் என்ன உதாரணம் காட்டி சொன்னால், எனக்கு ஐஸ்கிரீம் சாப்பிட்டா குரல் பாதிக்கும், அப்போ நான் ஐஸ்கிரீம் சாப்பிட தவிர்த்து கொள்வேன். அந்த மாதிரி நீங்கள் இந்த துறையில் சாதிக்கணுங்கிறதுக்காக நான் உணவு மட்டும் இல்லை, பொதுவாக கேட்குறேன், ஏதேனும் ஒரு விடயத்தை இழந்து இதில் சாதிக்க வேண்டிய சூழ்நிலை வந்ததா? என்னத்தை அப்படி இழந்தீங்க? விருப்பமாக இருந்தால் பகிர்ந்து கொள்ளுங்க.
இல்லை, கண்டிப்பாக நம்ம வந்து பல விஷயங்களை இழந்திருக்கோம்.
ம்.
ஏன்னு கேட்டால் எனக்கு வந்து படித்து ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு போகணுன்ட்டு ஒரு ஆசை ஒன்று இருந்துச்சு.
ம்.
பொருளாதார பிரச்சனைகள் வந்து என்னால் மேற்கொண்டு போக முடியாமல் போயிடுச்சு. அந்த இதில் வந்து சாதிக்கணும்னு நினச்சதை வந்து பார்த்தேன், எந்த துறையை எடுக்கலான்னு விளையாட்டுத்துறையை எடுத்தேன்.
ம்.
இன்றைக்கு வந்து பல இடங்களில் போயிருக்கோம். பல ஸ்கூல் ஹவுஸ் மீட் நடக்கணும், ஸ்போர்ட்ஸ் மீட் நடக்கிற நேரம் எங்களை வந்து சிறப்பு விருந்தினராக ஒரு விருந்தினமாக அழைக்கிறாங்க. அந்த இடத்துல போய் நான் படித்து பட்டம் வாங்கலைன்னா கூட இன்னைக்கு ஸ்போர்ட்ஸ் இதில் வந்து நான் சாதிச்சு அந்த இடத்துல போய் நிற்கிறேங்கிறது வந்து எனக்கு வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது.
மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்குது. நிச்சயமாக. இதுக்கு அடுத்தபடியாக வந்து உங்களிடம் வந்து இப்போ கேட்குறேன். இப்போ வந்து நீங்கள் கிட்டத்தட்ட வந்து நான் நினைக்கிறேன் தேடி பார்த்ததில் ஒரு 20 வருடமாக வந்து இந்த வேகநடை பயணத்தில் வந்து நீங்கள் இலங்கை சார்பாக வந்து பங்கு பற்றி கொண்டிருக்கீங்க. இலங்கையிலும் சரி வெளிநாடுகளிலும் வந்து உங்களுடைய திறமையை வெளிக்காட்டி கொண்டிருக்கீங்க. இப்படியே கடந்து கொண்டு போகும்போது நீங்கள் தனிநபர் அல்ல, உங்களுக்குன்னு சொல்லி அழகான ஒரு மனைவி இருக்குது, உங்களுக்காக நிறைய வாழ்க்கையை தியாகம் பண்ணி கொண்டிருக்காங்க, 3 குழந்தைகளும் இருக்கிறது. சாதனை பயணம் ஒரு பக்கம் கடந்து போய் கொண்டிருக்கு. உங்களுக்குன்னு சொல்லி ஒரு கனவு ஏதாவது இருக்கா? அந்த கனவு என்ன? மிகப்பெரிய கனவு ஒன்று போட்டி சம்மந்தப்பட்ட கனவாக இருக்கலாம், இல்லாட்டி வாழ்க்கை சம்மந்தப்பட்ட கனவாக இருக்கலாம். என்ன கனவு?
உண்மையிலே பல பல கனவுகள் இருக்குது.
ம்.
ஆனால் முக்கியமான கனவு என்னன்னு கேட்டால், நான் வந்து இன்னைக்கு வந்து நுவரெலியா டிஸ்ட்ரிக்டை பொறுத்தளவு 21 வருடம் வந்து 20 வருடமாக வேகநடை போட்டிக்கு நான் போகிறேன்.
ம்.
அதாவது 20 கிலோமீட்டர்.
அந்த இதில் வந்து நுவல் டிஸ்ட்ரிக்டை பொறுத்தளவு நான் மட்டும்தான் போகிறேன்.
ம் ம்
அது வந்து எனக்கு சரியான மன கவலையாக இருக்குது.
ம்.
என்னன்னு கேட்டால் நுவல் டிஸ்ட்ரிக்டில் வந்து பாருங்கள் எத்தனை பேர் உருவாக்குன ஒரு இது வந்து மரத்தனுக்கு சரி மரத்தனுக்கு சரி போகிற சில 3-4 பேர் இருக்காங்க.
ம். ம்.
வேக நடைன்னு பார்க்குற நேரம் ஒருத்தர் கூட இல்லை.
ம்.
எனக்கு வந்து பல பேர் வந்து இதில் வந்து இந்த நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க வந்து பாடசாலை ரீதியாக சரி பயிற்சிகளை கொடுக்கணும்.
ம். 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 ம்.
பயிற்சிகளை கொடுத்து வேக நடை இதுகள் வந்து முக்கியமாக அந்த மாதிரி பயிற்சிகளை கொடுத்தா நுவல் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து இப்போ ஒருத்தருமே போகாமல் இருக்க நேரம் நான் மட்டும்தான் இன்னைக்கு நான் இல்லைன்னு சொன்னால் அந்த இடத்துக்கு யாருமே இல்லாத மாதிரிக்கு தான் இருக்கு.
ம்.
எனக்கு என்னை பொறுத்தளவு அப்படி தான் தெரியுது.
ம்.
அதனால அந்த இடத்துக்கு நிரப்புறதுக்கு வந்து பயிற்சிகளை கொடுத்து அந்த களத்தை கொண்டு வரணும்னு நான் ஆசைப்படுறேன்.
உங்களுடைய கனவு என்ன அப்படின்னு சொல்லி உங்களுக்காக சொல்லிட்டீங்க. இதை கடந்து சதீசீலன், இந்த போட்டிகளில் பங்கு பெற்றது, சாதிக்கிறோம், இந்த மாதிரி பயணங்கள் எல்லாம் போய் கொண்டிருக்கும் போது நிறைய உதவிகள், ஊக்குவிப்புகள்லாம் தேவை. இரண்டு விடயம் இந்த நேரம் இல்லை, இரண்டில் மூன்று விடயம் உங்களிடம் நான் இறுதியாக உங்களிடம் நான் கேட்குறேன். முதலாவது, உங்களுடைய சாதனை பயணத்தில் இந்த அளவுக்கு நீங்கள் சிங்கப்பூரிலும் கூட போயிட்டு பதக்கம் கண்டு வென்று வந்திருக்கீங்க. இந்த நேரலை, இந்த நேர்காணலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய முதலாவது உங்களுடைய தாய்க்கும் உங்களுடைய குடும்பத்துக்கும் உங்களுடைய மனைவிக்கும் நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க? நீங்கள் நேரடியாக பார்த்து சொல்லலாம்.
உண்மையிலே சொல்கிறேன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னன்னு கேட்டால் நம்ம வந்து இந்த நேரத்தில் வந்து இந்த இடத்துல நிற்கிறதுக்கு காரணம் வந்து குடும்பத்தினர்னால தான் இன்றைக்கி வந்து இப்படியாப்பட்ட சாதனைகளை வந்து நினச்சி நிற்கிறேன்.
ம்.
அது வந்து எனக்கு ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரெண்டாவது வந்து எனக்கு வந்து அனுசரணை பண்ணவங்க அவங்க வந்து நண்பர் விஜயனும் நானும் தான் சேர்த்து இது மலையக சார்பாக போகிறதுக்கு இருந்தோம். மற்ற 7 பேர் வந்து மற்ற பிரதேசத்துலேருந்து அவங்களுக்குரிய பண வசதிகளுக்கு அவங்களோட டிக்கெட்லாம் ஓகே ஆயிடும். எனக்கு 10ஆம் தேதி நாங்கள் 11ஆம் தேதி 10ஆம் தேதி போகணும். 11ஆம் தேதி 10ஆம் தேதியை மட்டும் எனக்கு எந்த ஒரு டிக்கெட்டும் எந்த ஒரு இதுவுமே கிடைக்கல. அதுக்குரிய பண வசதிகள் இது பண்ணலை. அப்புறம் விஜயனுக்கு வந்து அவங்களோட இது மூலியமாக ஒரு டிக்கெட்டை போட்டு கொடுத்துட்டாங்க. அதற்கு பிற்பாடு என்ன நானும் போகணுமே அப்படிங்கிற ஒரு 2 பேரும் போகிறதுன்னு இருந்தோம். அதுக்கு பிற்பாடு நான் வந்து எங்கள் வேலை செய்கிற கம்பெனி என்னைய வந்து நான் அந்த என் திறமையை பார்த்துட்டு பிராண்ட் அம்பாசிடராக எடுத்திருக்காங்க ஏபனட் லங்கா நிறுவனத்தில்.
சரி
சுகத் ஞான சார் இருக்கார். அவர்கிட்ட போய் சந்தித்து பேசினேன். இப்படி ஒரு வாய்ப்பு இருக்குது சார், போய் ஆகணும் அப்படின்னு சொன்னதுக்கு பிற்பாடு அவர் சொன்னார், நான் பேசுகிறேன் நீங்கள் வாங்கன்னு சொல்லி கிட்டத்தட்ட 300க்கு மேற்பட்ட சகோதரிகள் வேலை செய்கிறாங்க. அவங்களெல்லாம் இணைத்து பேசி அவங்க மூலியமாக தான் இந்த பயணத்தை நான் போனேன்.
சரி, அவங்களுக்கு நன்றி சொல்கிறீங்க.
அவங்களுக்கு நன்றி சொல்கிறேன்.
சரி.
அது மட்டும் இல்லாமல் அங்கே தங்குறதுக்குரிய ஏற்பாடு செஞ்சு கொடுத்த மலையக குருக்கள் ஒன்றியம் ஐயா அவங்களுக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்.
குறிப்பாக இந்த நேர்காணலை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய உங்களை போன்று நிறைய வீரர்கள் சாதிக்கிறதுக்கு இருக்காங்க. நீங்கள் பதக்கம் வென்று இன்று கலையகம் வந்திருக்கப்படியாக உங்களுடைய அனுபவங்கள், வழிகள் எங்களுக்கு புரியுது. குறிப்பாக இந்த விடயத்தை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இல்லைன்னா இதுக்கு பொறுப்பானவர்கள் அரசு தரப்பிலாக இருக்கலாம், இல்லைன்னா இதுக்கு பொறுப்பு கூறிய வேண்டியவர்களுக்கு நீங்கள் ஒரு சிபாரிசா இல்லாட்டி ஒரு விண்ணப்பமாக ஒரு ரிக்வஸ்ட்டாக நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
இப்போ நாங்கள் வந்து 20 வருஷமாக நாங்கள் இந்த ஸ்போர்ட்ஸ் துறையில் கடந்து வந்துட்டோம். அடுத்து வர்றதை வந்து நம்ம ஜெனரேஷனை கொண்டு வரேன்னா ஸ்போர்ட்ஸை வந்து ஊக்குவிக்கணும். மலையகத்தை பொறுத்தளவு மற்ற இடங்களில் வந்து ஸ்டேடியம் நம்பர் விஜின்னு சொன்ன மாதிரிக்கே ஸ்டேடியம் எல்லாம் இருக்குது. நம்மளோட நுவரெலியா பிரதேசத்தை பொறுத்தளவு எந்த ஒரு ஸ்டேடியங்களா ஒரு மைதானமாக ஒழுங்கான நமக்கு பயிற்சி கொள்றதுக்கு ஒரு மைதானம் கிடையாது. அதற்குரிய ஏற்பாடுகளை வந்து கண்டிப்பாக நம்மளோட அரசாங்கத்தில் உள்ளவங்க ஏற்பாடு பொறுப்பானவங்க ஏற்பாடு செஞ்சு கொடுக்கணும்.
பொறுப்பானவர்கள்,
கொடுத்தா தான் நம்மளோட சமூகத்தில் உள்ள வர்ற அடுத்த தலைமுறையை நம்ம கொண்டு வர முடியும்னு நினைக்கிறேன்.
அடுத்த தலைமுறை. சரி, நிச்சயமாக. இன்றைய தினம் ஆதனுடைய Thamizhe Vanakkam அதிதிகள் பகுதியில் வந்து சிங்கப்பூரில் சென்று நாட்டுக்கு பெருமை தரக்கூடிய, மலையகத்துக்கு பெருமை சேர்க்கக்கூடிய 2 பதக்கங்களை வென்று வந்திருக்கின்ற மெனுவேல் சத்தியசீலன் எங்களோடு இன்றைய தினம் அதிதிகள் பகுதியினூடாக இணைந்திருந்தார். ரொம்ப சந்தோஷம். நன்றி சத்தியசீலன்.
நன்றி. ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களுக்கு ரொம்ப நன்றி.